Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. Thiyanam சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புலையும் பேசிக்கிட்டே வந்தோம். இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. சரி, Thiyanam ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ள உள்ளே வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை. ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஒருத்தருங்க பார்த்தீங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான உணவுகள் எல்லாம் பிடிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல உடல் பலமுள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும். இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில், இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும். இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை, உடல் வாகு, அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா? முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்திலையும் பாருங்கள், எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான Thiyanam இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள், அவருடைய உணவு பழக்க முறை, அவருடைய உடல் வாகு, இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பாருங்களேன், இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து, அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற Thiyanam இவர்களுக்கு பலன் கொடுக்கும். தியானம்னாவே பலன் தானே.
தியானம்ங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே Thiyanam. இந்த Thiyanam பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? உட்காந்து Thiyanam பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கை பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க, இதுவே மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பயிற்சி செய்யுங்க, இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்குங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்து இருக்குது. இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு எது போன்ற தியானங்கள் எல்லாம் ஒத்து வங்க ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம். இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம். சரியா? இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. சிறு குறிப்புகளாக பேசுவோமே. மிதுனம் கன்னிராசி நண்பர்களுக்கு எந்த Thiyanam அதிகமான பலன்களை கொடுக்குங்கிறத பார்ப்போமே. ஏன்னா எல்லோருக்கும் ஒரே வகையான Thiyanam இல்லை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான தியானங்கள் பொருந்தும். அதற்கு அவர் அவர்கள் பிறந்திருக்கக்கூடிய ராசி வைத்து கொண்டு பலன் எடுக்கலாங்கிறது தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி நாம் பேசக்கூடியது பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்டான Thiyanam. என்ன தியானத்தால் இவர்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும், இந்த ஆன்மீக சக்தி, இந்த இறை சக்தியை உணர்வதற்கு இவர்களுக்கு எந்த தியானத்தினுடைய யுக்தி அதிகமாக பயன்படுங்கிறதெல்லாம் சில குறிப்புகளாக பேசுவோமே. சரி, இந்த மிதுனம் கன்னின்னு சொல்லக்கூடியது இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் இல்லையா? புதன் வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ராசியாதிபதி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் புதன் அதிகாரமுள்ள கிரகமாகுது. சரி, இவரை வைத்துக்கிட்டு இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மிதுனம் கன்னியில் பிறந்தவர்களுக்கு எந்த Thiyanam ஒத்தோர்னு பார்ப்போமே. சரி, புதன்னாவே அறிவு, அறிவு கிரகம் இல்லையா? அதே போல் வித்தைகளுக்கு அதிகாரம் உள்ள கிரகம் புதன். இந்த புதன்ற கிரகம் யாரெல்லாம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கோ அல்லது மிதுனம் கன்னி ராசியில் பிறந்திருக்காங்களோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகா போன்ற கலைகளால் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடியதே யோகா, யோகாக்கு பிறகு Thiyanam. ஒரு யோக பயிற்சிக்கு அப்புறம் தியான பயிற்சியெல்லாம் வச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயம் இவர்களுடைய ஆன்மீக உணர்வு இன்னும் அதிகமாகுமா. இவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கறது இந்த வித்தையாக. இதையும் ஒரு வித்தையாகத்தான் எடுத்துக்கிறோம் யோகாவையும். இவர்களுக்கு பாருங்களேன், இவங்க இருக்கக்கூடிய இடத்துல சென்னாயுருவி அப்படின்ற வேரை இவங்க பயன்படுத்தினாங்கன்னா Thiyanam செய்யக்கூடிய இடத்துல இந்த சென்னாயுருவி அப்படிங்கிற சமித்தை வச்சுட்டு இவங்க Thiyanam செய்கிறாங்க அப்படின்னா, அதனுடைய வேரை வச்சுட்டு Thiyanam செய்கிறாங்கன்னா இவங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். இவங்களுக்கு பொதுவாகவே சில நம்பிக்கையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை, அதே போல் இந்த வேறு, இதையெல்லாம் இந்த தியானத்திற்காக இந்த ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்துவதில் கொஞ்சம் ஆர்வமும் இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். இவங்களுக்கு இந்த வித்தை சம்மந்தப்பட்டது, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்துறது, சில குறிப்பிட்ட வேர்களை பயன்படுத்தி இந்த தியானத்தினுடைய சக்தியை, அந்த உள் உணர்வை அதிகப்படுத்துறதுக்கெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இதை நல்லா கவனித்து பார்க்கணும். இதை பயன்படுத்தி ஒரு சிலருக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இவர்களுடைய நம்பிக்கை அதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட வேறு மூலிகையெல்லாம் பயன்படுத்தினா ஆன்மீக சக்தி ரொம்ப உயர்வாக இருக்குங்கிற நம்பிக்கையின் பேர்லேயே இவங்களுக்கு பலன் கொடுக்கறதும் இருக்குது. இதே போல தான் பாருங்களேன், அநாகத சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹார்ட் சக்கராவில் இவங்க அதிகமான கவனத்தை செலுத்த செலுத்த இவங்களுடைய ஆறா இன்னும் கொஞ்சம் பலமாகும், இவங்களுடைய சக்திகள் எல்லாம் இன்னும் கூடும். இந்த இறைவனுடைய அனுகிரகத்தை, இந்த தெய்வத்தினுடைய சக்தியை, அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை இவங்க சீக்கிரமாகவே உள்ள ஈர்க்கக்கூடிய ஒரு வசியமிக்க மனிதர்கள் தான் மிதுனம் கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு இன்னும் ஒரு படி மேல் உயர்ந்து பலன் சொல்லணும்னா இவங்களுக்கு நல்லா கவனிச்சு பாருங்களேன். சுவாச பயிற்சி எப்பயுமே தியானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் என்னது? மூச்சு பயிற்சி சொல்கிறோம்ல, எல்லோருக்கும் ஒரே வகையான பலன்கள் இல்லைனாலும் இந்த மிதுனம் கன்னியில பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி தியானத்திற்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இவர்களுடைய தியானத்திற்கு ரொம்ப அதிகமாக முக்கியமாக பலன் கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சுவாச பயிற்சி பலன் கொடுக்கும். இவங்க எப்பொழுதுமே Thiyanam செய்வதற்கு முன்பு கொஞ்சம் சுவாச பயிற்சியை, மூச்சு பயிற்சியை செய்துக்கிட்டு அதன் பிறகு தியானத்தில் ஈடுபட்டாங்கன்னா நிச்சயம் இவர்களுடைய Thiyanam இன்னும் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். அந்த இறை ஆற்றலை இன்னும் சீக்கிரம் இவங்க உள்ளே வாங்கிக்க முடியும். அப்போ இந்த மனம் ஒருநிலைப்படுவதற்கும் தியானத்தினுடைய சக்தி அதிகமாகிறதுக்கும் இந்த தியானத்தின் மூலமாக அந்த இறை சக்தியை உள்ளே ஈர்ப்பதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுதலாக இந்த சில சில குறிப்புகள் எல்லாம் சொல்லுகின்றோம். இவர்களுக்கு வந்து வித்தைனாவே யோகா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லது நடக்கும். சில மூலிகைகளை பயன்படுத்துவாங்க, இதன் பேரில் இவங்க நம்பிக்கையின் பேரில் நன்மை நடந்ததும் இருக்குது. பல விஷயங்கள் இருக்குது, குறிப்புகளாக இருக்குது. வாசி யோகம், மூச்சு பயிற்சியை இவங்க செய்கிறதுனால இந்த இறை உணர்வை உணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மிதுனம் கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் உண்டு. ஆகையினால பயிற்சி பண்ணி பாருங்க. இந்த பயிற்சியினுடைய பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு நாளும் நாளும் வளர்ச்சிக்குரியதாக இருக்குங்கிறது உண்மைதானே? சரி, இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துட்டே வருவோமே. ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம். ஜோதிடத்தோட Thiyanam எந்த அளவுக்கு ஒன்றி இருக்குது, ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே. ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டோம். இந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ, எது வரைக்கும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும்னு வேண்டிக் கொள்கிறேன்.